Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது தமிழகத்தின் அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக இருந்து வருகிறது. அதிமுக, திமுக என்ற இரண்டு கட்சி தலைவர்களுமே தற்போது தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் அதிமுகவுடைய துணை முதலமைச்சரான O Paneerselvam தற்போது பல்வேறு இடங்களில் அதிமுக வேட்பாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். நேற்று ஈரோடு மற்றும் திருப்பூர் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்களை ஆதரித்து துணை முதலமைச்சரான O Paneerselvam பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த நிலையில் இன்று காலை நீலகிரியில் பிரச்சாரத்தை மேற்கொள்ள அவர் திட்டமிட்டிருந்தார். இதனால் துணை முதலமைச்சரான O Paneerselvam பிரச்சாரத்திற்காக தயாரிக்கப்பட்ட பிரத்யேக வாகனம் ஒன்று ஊட்டியிலிருந்து கூடலூர் கொண்டு செல்லப்பட்டது. அப்போது நடுவட்டம் என்ற பகுதியில் வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதால் சற்று நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சாலையின் அருகிலேயே மிகப்பெரிய பள்ளம் இருந்த நிலையில் வாகனம் சாலையில் கவிழ்ந்ததால் யாருக்கும் பெரிய அளவில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படவில்லை. இருப்பினும் ஓட்டுநருக்கு மட்டும் சில லேசான காயங்கள் ஏற்பட்டதாக தெரிகிறது. அதன் பின்பு O Paneerselvam வேறு வாகனத்தில் பிரச்சாரத்தை தொடங்கினார். மேலும் அப்போது பிரச்சாரத்தின் போது துணை முதலமைச்சரான O Paneerselvam கூறியதாவது: நம்மால் ஆளாக்கப்பட்டவர்கள் ஒழுங்காக ஆட்சி செய்கிறார்களா என்று மேலே இருந்து ஜெயலலிதா பார்ப்பார் என்ற பயத்தின் காரணமாக கூடுதலாகவே தற்போது மக்களுக்காக பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி செய்தபோது எந்த ஒரு நலத்திட்டங்களும் தமிழகத்தில் செயல்படுத்தப்படவில்லை என்றும், 15 லட்சம் குடிசை வீடுகள் தற்போது கணக்கெடுக்கப்பட்டிருக்கின்றன, அவை அனைத்துமே கான்கிரீட் வீடுகளாக மாற்றித் தரப்படும் என்றும் உறுதியளித்திருக்கிறார். மேலும் தான் முதலமைச்சராக இருந்தபொழுது பிரதமர் நரேந்திர மோடியிடம் பேசி ஜல்லிக்கட்டு தடையை நீக்கியதாகவும், அதற்காக தம்மை யாரும் ஜல்லிக்கட்டு நாயகன் என்று குறிப்பிட வேண்டாம் என்றும் O Paneerselvam கேட்டுக்கொண்டார். இது ஒரு பக்கம் இருக்க, அமேதி மக்களவை தொகுதியில் தொடர்ந்து 3 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தி இந்த முறை அமேதி மற்றும் கேரளாவில் இருக்கும் வயநாடு ஆகிய 2 தொகுதிகளிலும் போட்டியிடுகிறார். இதற்காக காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்தி இன்று காலை கேரளாவில் இருக்கும் வயநாடு தொகுதியில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்தார். கேரளாவில் இருக்கும் வயநாடு தொகுதியில் போட்டியிடுவதற்காக ராகுல் காந்தி வேட்புமனு தாக்கல் செய்த பின்பு தற்போது தமிழகத்தைச் சேர்ந்த தங்கபாலு தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வயநாடு தொகுதியை பொறுத்தவரையிலும் தென்கிழக்கில் தமிழகத்தையும் வடகிழக்கில் கர்நாடகாவையும் எல்லையாக கொண்டிருக்கிறது. மேலும் வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி கடந்த 2 தேர்தல்களிலுமே வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமேதி தொகுதியில் ராகுல் காந்திக்கு எதிராக போட்டியிடும் பாஜக வேட்பாளரான ஸ்மிருதி இரானி தற்போது காங்கிரஸ் கட்சி தலைவரான ராகுல் காந்தி மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். இது பற்றி அவர் கூறியிருப்பதாவது: அமேதி தொகுதியில் கடந்த 15 வருடங்களாக வெற்றி பெற்று அதிகாரத்தை அனுபவித்து வந்த ராகுல் காந்தி தற்போது அமேதி மக்களை அவமானப்படுத்தும் வகையில் வேறு தொகுதியில் போட்டியிடுவதாக அவர் குற்றம் சாட்டினார். இது ஒரு பக்கம் இருக்க, நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரான சீமான் தற்போது பல்வேறு தொகுதிகளில் வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் திண்டுக்கல்லில் சமீபத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் கூறியதாவது: ராகுல் காந்தி நீட் தேர்வை ரத்து செய்வதாக கூறுகிறார். ஆனால் கொண்டு வந்ததை நீங்கள் தானே. அதே போல நாட்டை பாதுகாப்பதே நாங்கள்தான் என்று மோடி கூறுகிறார். ஆனால் நாட்டையே உங்களிடம் யார் காப்பாற்றுவது?
கிளீன் இந்தியா என்று கொண்டு வந்தார்கள். நாட்டில் இருக்கிற அனைத்து குப்பைகளையும் அழித்து விட்டார்களா? நாட்டின் மிகப்பெரிய குப்பையே நீங்கள்தான் என்றும் உங்களை அள்ளுவதுதான் சரியான கிளீன் இந்தியா என்றும் சீமான் கடுமையாக குற்றம் சாட்டினார். இது ஒரு பக்கம் இருக்க, வேலூர் மாவட்டத்தில் போட்டியிடும் பாமக வேட்பாளரை ஆதரித்து Anbumani Ramadoss தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் கூறியதாவது: எதிரணியில் இருப்பவர்களிடம் பண மூட்டை மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் எங்களிடம் நல்ல திட்டங்கள் இருக்கிறது. மேலும் தோல்வி பயம் இருப்பதால் திமுக தலைவரான Stalin தொடர்ந்து பல்வேறு பொய்களை பேசி வருவதாகவும், திமுகவிடம் பெட்டி பெட்டியாக பணம் மட்டுமே இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு எந்த ஒரு திட்டமும் அவர்களிடம் கிடையாது. உங்களை பற்றியும் உங்கள் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்பதை பற்றியும் பல்வேறு நலத்திட்டங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். நாடு முழுவதிலும் குடிநீர் பிரச்சனை தீர்க்க வேண்டும், மேலும் தொழில் வளம் பெருக வேண்டும் என்பதற்காகவே இந்த கூட்டணி அமைத்திருப்பதாகவும் Anbumani Ramadoss பிரச்சாரத்தின் போது தெரிவித்தார். சரி, இப்ப நடக்க போற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா இல்ல திமுக கூட்டணி வெற்றி பெறுமா? அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.